வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நான் மியான்மர்ல இருந்து வந்ததாக கூறப்படுற ஒரு பெரும் படகு கொண்டு நான் அதில் ஃபோட்டோ வந்து இதில் வர்றேன்னு சொன்னால் இதில் நாங்கள் வரும்போதே எல்லாமே வந்து தரமட்டமாக்கப்பட்டிருக்கு.
எல்லாம் போட்டு தான் நிற்குது.
இராணுவத்திட்ட காட்டு போலீஸ் எல்லாரும் சேர்ந்து தான் இந்த படகை உடைச்சினாங்க. அவையின் அரசாங்க சொத்தெல்லாம் உடமையில கொடுத்துட்டு மக்களுக்கு தர வேண்டியதை தந்துறாங்க.
இதுலக்கு நீந்துறதுக்கு சின்ன பிள்ளைகள் குளிக்கிறதுக்கெல்லாம் நெல்லம்.
ஒரு ஆள் எங்க கொண்டு போகிறேன்
ஒரு தேங்காய் இதில் ஒரு 5-6 தேங்காய் கிட்ட வந்துச்சோ.
அப்படியா?
ஒரு 5 தேங்காய் வரும் வந்துச்சு. இந்த மூங்கிலெல்லாம் கீழே வந்துச்சு, சட்டெல்லாம் வச்சு. அதுக்கெல்லாம் ரஜீவம் வந்துச்சு. ரஜீவம் பைய வீடு மாதிரி எல்லாம் நீட்டாக வந்தது.
இந்த மூங்கில தான் விற்கக்கூடிய மாதிரி இருக்குமா?
ஓ, எல்லாம் விற்கிறது தானோ.
விற்கிறதுல நாகர்கோவில் பிரதேசத்தில் வந்து இந்த மியான்மர்ல இருந்து வந்து கூறப்படுற அந்த படகை முதல் முதல் கண்டது அண்ணா தான். அன்னைக்கு என்ன பேர் அண்ணா?
சந்துரு. மற்றது சரியா டைமண்ட் கற்கள் கஷ்டப்பட்டு தான் இழுத்துதான்.
அதில் விரைகளை என்ன பெருமதியான பொருள் எதுவும் வந்தது?
ஓமம் பெருமதியான பொருள் என்று சொல்லிக்க சரியா சிலைகள் கணக்க வந்தது.
ஆ, பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்க. ஆமாம், ஆ
ஒன்று தான் இருக்கு.
ம் நல்லா இருக்குமே, நல்லா இருக்கும். ஒரு பாதி தேங்காய் ஆச்சு கிடச்சிருக்கு மகளே. இதே சந்தோஷம் தான். இது பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ சைஸ்ன்னு பார்த்தீங்க, மியான்மர் சைஸ் என்ன
இப்போ இங்கே அது விலைக்கு இப்போ
இங்கே பாருங்க. எங்கண்ட விலைக்கு இப்போ ஒரு 500 ரூபா போகும் போலோட. ஏன்னா இப்படி நிறைய இருக்குது.
500 ரூபா போகும்.
இதில் இப்போ இந்த உண்டை நான் உங்களுக்கு உடைச்சி வெட்டி சாப்பிட்டும் காட்டியிருந்தேன். அதில் ஒன்றும் இல்லை, தேங்காயில் ஒன்றும் இல்லை மக்களே. எல்லாம் அது தேங்காய் வந்து நோம்பல்.
இந்த வந்து வீடு ஒரு கடலில் வந்து ஒரு இயற்கை அனர்த்தத்துக்களாக வந்து இந்த இது வந்து ஜப்பானில் எல்லா இடமும் இந்த இதில் வந்து 3-4 குடும்பம் இதிலேயே வாழ்கிறது.
ஆ, இந்த பாருங்க, இது வந்து பௌத்த கொடி. ஏன்னா இது வந்து
ஓ, பவத்த கொடியோ. ஓ, இந்த மேசை வந்துச்சோ. மேசையோ.
வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் நாகர்கோவில் பிரதேசத்தில் நிற்கிறோம். இதில் பின்னுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் என்ன ஏதோ இந்த பெரிய ஒரு படகை வந்து அடித்து நொறுக்கிற மாதிரி கிடக்கு. இந்த படகு பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் விடிய காலையில் வந்து பார்த்தீங்கன்னா மியான்மர்லேருந்து வந்ததாக கூறப்படுற ஒரு பெரும் படகு கொண்டு நான் அதில் ஃபோட்டோ வந்து இதில் வர்றேன்னு சொன்னால் இதில் நாங்கள் வரும்போதே எல்லாமே வந்து தரமட்டமாக்கப்பட்டிருக்கு. அதில் வந்து நிறைய புத்தர் சிலைகளும் அதோட வந்து இந்த பெரிய பெரிய இந்த பெரிய தேங்காயெல்லாம் காட்டியிருப்பேன். முக்கியமாக வந்து அந்த படகை வந்து மிதக்க பண்ணுறதுக்காக இந்த மிதவைகள் எல்லாமே வந்து அந்த படகுல வந்து இந்த வெள்ளையாக இருக்குது பாருங்க, இந்த நிறைய இது வந்து படகு கீழே கட்டி அந்த படகை வந்து மிதக்க பண்ணியிருந்தவங்க. முக்கியமாக இந்த இங்கே வந்தது காரணம் என்ன இருந்தது, எப்படி இருந்ததுன்னு பார்த்தா முக்கியமாக இந்த சிலியல் பெறுமதியெல்லாம் மேலே லட்ச ரூபா பெறுமதியானு சொல்லி இந்த அண்ணா சொல்லியிருந்தார். அப்போ நாங்கள் வந்து இதில் வந்து இங்கே வரோம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வாங்க போடியா. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய மூங்கில் இந்த மாதிரி இது வந்து கீழே கட்டி இந்த மிதவையை தான் வந்து அதுக்கு வச்சிருந்தேன். இது எப்படி இதோட வந்து மித்த பெறுமதியான பொருட்கள் என்ன நடந்தது, யாரும் இருக்கா வேறு இருக்கா என்ன எல்லாத்தையும் நாங்கள் முழுமையாக பார்க்க போகிறோம். வாங்க முழுமையான காணொலி போகலாம். மறக்காம இந்த காணொலி லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களை பகிருங்க. வாங்க வீடியோவில் போகலாம். ஓகே,
மேல இதுலேயே கொண்டு விட அந்த மாதிரி ரெண்டு அந்த கட்டோட்டெல்லாம் கொண்டு வரோம்.
இதுதான் அந்த
ஓ, இது வந்துச்சோ. வேரெல்லாம் போட்டு தான் நிற்குது.
பார்த்தீங்கன்னா இந்த ரெட்டி வந்து என்ன உங்கள்கிட்ட மீனவ தேவைகளுக்கு பயன்படுத்தலாம்.
இது அதை போட்டிலுக்கு நீந்துறதுக்கு சின்ன பிள்ளைகள் குளிக்கிறதுக்கெல்லாம் நெல்லம்.
ஒரு ஆள் ஒரு ஆள் தான் கிடைக்கலாம்.
ஆமாம்.
ஒரு ஒரு ஆள். இது என்ன தேவை பயன்படுத்தலாம் மீனவத்து?
இது கனவா பத்தைகளுக்கு, அந்த வீடுகளுக்கு கீழே கட்டுறதுக்கு பெரிய விஷயமா இருக்குமோ.
இது வந்து உங்களுக்கு பிரியோசமாக இருக்கும். இது பெருமதி என்ன
இது ஒரு 500 550 ரூபா அப்படி வரும் டவுன் வழியா. ஓ தேங்காய் வந்துச்சு.
இப்போ வந்ததுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் ஒரு தேங்காய் வெட்டி இருக்கேன். எனக்கு இந்த தேங்காய் கொண்டு போகிறேன்.
ஓ தேங்காய் இதில் ஒரு 5-6 தேங்காய் கிட்ட வந்துச்சோ.
அப்படியா?
ஒரு 5 தேங்காய் வரும் வந்துச்சு.
ஆனால் பிடிக்கிறதுங்க என்ன
ஓ பெரியதாங்க, உள்ளுக்க பெரியதாங்க.
இது நாங்கள் வீட்டில் ஒரு கொடிச்சு கொண்டு போகிறோம்.
ம் முடிஞ்ச பாருங்க விட்ட வண்டி.
வேறு இரும்புகள் இதெல்லாம் ஒன்றும் வரல.
இரும்புகள் வந்துச்சு. அதெல்லாம் சேராக வந்து கொண்டு நோயல்.
இந்த பலகைகள் எல்லாமே வந்து ஃபுல்லாக
ஓ அதில் எல்லாம் வந்துச்சோ. இதெல்லாம் சோடிச்சு தான் வந்துச்சு. இந்த எதிர்க்கல்ல ஓ பெரிய ஒரு வீடு நிறைய எல்லாம் சோடிச்சு நீட்டாக வந்துச்சோ. வா இது கரையை வந்து 5 மணிக்கு அப்படி ஒதுக்கணும்.
இதை எத்தனை மணி கண்ட நீங்கள்?
கரையை வந்து 8 மணிக்கெல்லாம் கொண்டு போனாச்சு சேராக்கள் வந்தோம்.
பழைய பலகால ஏதாச்சும் பிரியோசனம் கிடைக்குமா உங்களுக்கு?
ஓ பிரியசன் அவ்வளோ மூங்கிலும் கீழே வந்துச்சு.
இது மூங்கில் ஐம்பது ரெண்டு சைடு தட்டி மாதிரி போட்டுக்கிறது இல்லை.
சரியா சட்டா பெரிய சட்டா.
கீழுக்கு என்ன
ஓ கீழே வந்துச்சு. இந்த மூங்கிலெல்லாம் கீழே வந்துச்சு சட்டெல்லாம் வச்சு. அதுக்கெல்லாம் ரஜீவம் வந்துச்சு. ரஜீவம் பெரிய வீடு மாதிரி எல்லாம் நீட்டாக வந்து.
இந்த மூங்கில விற்கக்கூடிய மாதிரி இருக்குமா?
ஓ எல்லாம் விற்கிறது தானே. ஓ விற்கலாம்.
விற்கலாம். என்ன பக்கம் இது
இது ஒரு மூங்கில் ஒரு 1000 பேர்.
என்ன
இது அந்த கோயிலுக்கு வேலை செய்கிறதுக்கு அந்த பூஜை மேலே வர செய்கிறது அது
தான்
எல்லாம் தோல் மூங்கில் அரைவாசி தோல் மூங்கில் அரைவாசி கேள் மூங்கில். ஓ வாழைப்பழம், இந்த வாழைப்பழம் வந்துச்சு.
வாங்கி போயிருக்கிறது உங்களோட
ஓ காஞ்சி வேறு இருந்துச்சு. எல்லாமே எல்லாமே காஞ்சி பார்த்தா இருந்துச்சு.
இதுதான் இருக்கு.
ம்
இந்த அண்ணாக்கள்லாம் என்னென்ன இதெல்லாம் எடுத்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விடுங்க.
நல்லா வச்சுனாங்க. ஓ எல்லாம் க்ளீன் பண்ணி தான் போவோம் போய்க்கல.
என்ன தும்பு தண்ணி
இந்த தும்பு தறியோ, இந்த தும்பு தறியெல்லாம் வந்துச்சோ. ஓ
என்னத்துல செய்யப்பட்டது?
கொஞ்சம் கூட்டுறது உள்ளுக்கு. ஓ.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் வந்து நாகர்கோவில் பிரதேசத்தில் வந்து இந்த மியான்மர்லேருந்து வந்து கூறப்படுற அந்த படகை முதல் முதல் கண்டது அண்ணா தான். அன்னைக்கு என்ன பேர் அண்ணா?
சந்துரு.
சந்துரு அண்ணா. எத்தனை மணி கண்டனீங்கன்னா இப்போ உங்களோட அனுபவம் எப்படி இருந்தது? அது மிதந்து வரைக்கல
இன்று நான் அதிகாலை 3 மணி அளவில் தான் இந்த கடற்கரைக்கு நான் டெய்லி வர்றேன். நான் அதே போல் இன்றைக்கு வரும்போது தான் ஓமோ இல்லை, இப்போ இந்த மீன்கள் அடையும் மற்ற அந்த
டெய்லி என்ன அப்படியே மெருமண்டு பார்க்க வரீங்களா இல்லாட்டி தொழிலுக்கு வந்தீங்களா? இந்த காது சீசனுக்களுக்கு ஏதாச்சும் வரும்.
கணவாயில் அடைகிறது. அப்போ நான் அதுகளை பார்க்கன்னு சொல்லி தான் வந்தேன். பார்க்க வரும்போது தான் எனக்கு வந்து ஒரு 100 மீட்டர் தொலைவில் நிற்க எனக்கு இந்த இதை கண்டுட்டேன் இந்த இதை
ம். ஆ, உங்களுக்கு ஒரு வித்தியாசம் விரைகளே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு.
மிதவையை கண்டு போட்டு அங்கேருந்து வந்து நான் ஓடி வந்து கடல் கரையில இருந்து எப்படியும் ஒரு 25 மீட்டர் தொலைவில்
ஆ, அதுக்கப்புறம் எப்படி அதை கரையை கொண்டு வந்தீங்க?
ஓ நான் பாஞ்சு போய் தண்ணிக்குள்ளால போய் இந்த மிதவையில் போனேன். நான் ஏறி இப்போ இந்த கயிறு ஒன்றை கட்டி போட்டு கரையை தனியாக நின்று தான் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் இழுத்துதான்.
ம். ஆ, அதில் விரைகளை என்ன பெருமதியான பொருள் எதுவும் வந்ததா?
ஓமம் பெருமதியான பொருள் என்று சொல்லிக்க சரியா சிலைகள் கணக்க வந்தது. அதில் மொத்தம்
எது புத்த சிலையண்டா என்ன இந்த சார்ட் முன்பான சிலை?
அது வந்து சரியா புத்த சிலை இந்த கொஞ்சம் அந்த இந்த வடிவமைப்பிலான கொண்ட சிலைகள்லாம் வந்தது.
ம் ம்.
14 சிலை வந்தது மொத்தமாக.
புத்தர் சிலை வெள்ளை கலரில் இருந்தா இல்லாட்டி வேறு வேறு கலர்?
ஓ அதில் வந்து வெள்ளை கலர் சிலையில் வந்து சரியா 4 சிலை வந்த வெள்ளை கலர் சிலையில்.
நான் அந்த மையங்களை நாங்கள் போட்டோவில் பார்த்துருந்தாங்க. நம்ம புத்தகத்தில் போட்டோவில் பார்க்க ஒரு வெள்ளை கலர் சிலை தான் இருந்தது.
ஓ
அதை சுற்றி 14 சிலை இருந்ததா?
ஓ ஓமம்
ஆ ரைட். அதுகளை வந்து பவையில் வந்து கொண்டு போயிட்டு
ஓமம். நான் முதல் முதல்ல நான் சிஐடி பிரான்ச்சுக்கு தான் கால் பண்ணி சொன்னேன்.
ஆ ஓ, கண்டிப்பாக அங்கே தான் சொல்லியிருக்கணும் என்ன.
ஓமம் ஏன்னு சொன்னால் வந்து மற்றாக்களை மாதிரி நாங்களும் சரியா கையாளையில் இது இப்போ வந்து ஒரு ஒரு பொறுப்பான அதிகாரிகிட்ட கொடுத்து தான் நாங்கள் என்னென்ன செய்யலாம்னு சொல்லித்தான் பின் திருப்பி கால் பண்ணி சொல்லித்தான் போலீஸ்காரனும் வந்தது.
ஆ
போலீஸ்காரன் அவ்வளோ சாமானையும் இப்போ பேரம் எடுத்துட்டான்.
ஆ, அவைகளுடைய தேவையான பொருட்களை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு மிகுதியை வந்து உங்களையே வச்சுக்கோ சொல்லிட்டு அதை வந்து உடனே வந்து போட்டை வந்து பிரிக்க சொல்லி அவங்கள.
ஓ ஓமம் சொல்லிட்டு தான் போனேன். பின்னேரத்துக்குள்ளே இல்லை சாமானை நீங்கள்
ஆ ரைட்.
இது
கஷ்டப்பட்டுருக்கிறீங்க அதை கொண்டு வர்றதுக்கும் சரி, அதை வந்து பிரிக்கிறதுக்கும். இதால் உங்களுக்கு எதுவும் பிரயோசனம் இருக்கா?
ஓ நான் இப்போ வந்த இந்த மூங்கில்களாக கொடுத்தா தான் என்ன சரி எனக்கு.
அப்படியா? ஆ, இதை வந்து கொடுக்குறேன்னா உங்கள்ட்ட மீனவர்களே தான் பயந்து கொடுக்கணும் என்ன?
இல்லை இல்லை இது இப்போ நாங்கள் இந்த கோயில்களுக்கு சரியான வேலையில் கெடுக்கிறவங்க அப்படியான ஆட்களை தான் தொடர்பு கொண்டு இந்த சாமானை கொடுத்தோம்னு சொன்னால் சும்மா கொஞ்சம் காசு கிடைக்கும்.
ஆ ரைட். ஆ நன்றி நன்றி, ஏன்னா மிக்க நன்றி. உண்மையில இந்த சந்துரு அண்ணா தான் இந்த படகு கண்ட இப்போ இந்த முதல் முதல் படகு வீடியோலாம் வந்து உங்களுடைய தானே?
ஓம் ஓம் ஓ ஓம்
அந்த சமூக வலைத்தளத்தில் வந்தது உங்களுடையது தான். இந்த அண்ணா தான் வந்து அந்த முதல் முதல் பகிர்ந்ததால் வந்து இது வந்து ஒரு வைரலாகி இப்போ வந்து நான் இந்த இடத்துக்கு வந்து நிற்கிறோம்டா அதுக்கு வந்து அண்ணாவுடைய ஃபோட்டோ வீடியோ தான் காரணம் என்ன.
ஓம்
மிக்க நன்றி அண்ணா. இப்போ அண்ணா எல்லாம் நிறைய காட்டியிருந்தார். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து ஒரு தும்பு தடி இருக்குது பாருங்க. இது வந்து அந்த உங்களுடைய அந்த உரப்பை இருக்குல்லோ அதால் செஞ்ச மாதிரி ஆனால் உள்ளுக்கும் உரப்பை தானே. இல்லை இல்லை, இந்த தும்புண்ட இது இருக்கு போல.
ஈக்கியா
ஓ, ஆனால் இந்த இதெல்லாம் வந்து மியான்மர்லேருந்து தான் வந்திருக்கு. முக்கியமாக வந்து இந்த தேங்காய் என்னண்ணா அவ்வளோ பெரிய தேங்காய் அண்ணா.
ஓம் வந்து அது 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 வந்து மொத்தம் 7 தேங்காய் வந்தது.
ஆ
அதில் வந்து ஒன்றை தான் வெட்டி பார்த்துனாங்க. நாங்கள்
ஓ, எங்கே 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 வெட்டின பாம்பு அப்படி இருக்கு.
இங்கே இங்கே எரிஞ்சு விட்டாங்க. எல்லாம் வெட்டினோம், 2 பேரும் தான் ரெண்டு வெட்டினோம். நான் சாப்பாடு
அப்படி வெட்டின தேங்காய் இருக்கோ?
வெட்டின தேங்காய்ங்க சில உடனே எறிஞ்சிட்டாங்களா?
இதால் எதுவுமே உங்களுக்கு எது என்ன கிடைக்குமா?
ஓ, இது வந்து இப்போ போட்டுகளுக்கு உள்ளால வைக்கிறது கொடுக்கலாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை வைக்க வைக்கலாம் சட்டப்படி இதை வைக்கி. ஆனால் இது வந்து ஃபுல்லாகவே இந்த ரெஜி போன் தான். ஆனால் அவங்க அந்த நான் பார்த்தா கேனுகளை கட்டி வரணும்னு பார்த்தா அப்படி இல்லையா? நிமித்தங்க போனோம். ஓகே உறவுகளே, சந்துரு அண்ணா மிக்க மிக்க நன்றி. நாங்கள் வந்து இதை பற்றி கண்டிப்பாக போடுவோம். ஏன்னா இந்த மியான்மர்ல இந்த அகதி வாரம் சரி படகு வாரம் சரி ஒரு வழக்கமான விஷயம் தானே. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இதை பற்றி என்ன நினைக்கிறேன், இது இப்போ இன்றைக்கு நேற்று இல்லை. இது நான் எப்போன்னு சொன்னால் முதல் முதலாக 2013ஆம் ஆண்டு 9ஆம் மாதம் அளவில் சரி பருத்துறையில் முதல் முதலாக சரி கட்டி இழுத்து கொண்டு வந்தேன். நாங்கள் கண்டு போட்டு ஒரு கொட்டடியை சேர்ந்த போட்டு ஒன்றுக்கு நாங்கள் என்ன இது தகவலாக கொடுத்து அவங்கெல்லாம் கட்டி எடுத்து கொண்டு சரி விற்றவங்க அது. அப்போ இது இதே மாதிரி இப்போ வந்து கிட்டடியிலே போன வருஷம் அதுக்கு முதல் வருஷம்லாம் மாமுனை செம்பிப்பட்டு கடற்கரை பகுதியிலெல்லாம் இப்போ சாமான் வந்து அடைஞ்சது. 10 நாளில் இப்போ வந்து இப்போ நேற்றைக்கு முதல் நாள் வந்து 10 நாளில் ஒரு கண்ணன்டேன் ராதைண்டேன் சிலி ஒன்று கரை ஒதுங்கியது.
ஒரு மிதவை ஒன்று வந்திருக்கு என்ன சிலையும் ஒன்று வந்தது. ஒதுங்குறது வந்து என்ன பாரு, கொஞ்சம் பிரியோசனம் ஒதுங்கினாலும் சந்தோஷம் போல இருக்கு. என்ன
இல்லை, இது இப்போ வந்து எப்படி சொன்னால் இப்போ இவங்க இப்போ வந்து போலீஸ்காரன் இந்த சாமானை அப்படியே விட்டுட்டு
கிளியரா இருக்கா? கிளியரா இருக்கா?
போயிருந்தாங்க எங்களுக்கு இப்போ சரியான நாங்கள் அந்த சிலையில எடுத்து வித்திருந்தா கூட எங்களுக்கு ஒரு 50 லட்சம் 60 லட்சம் ரூபாய் காசு வந்துருக்கு.
விளாங்க என்ன சிலை என்ன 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 சிலை இது?
அது அந்த அந்த சும்மா பளிங்கு கல்லுன்னு சொல்லி பளிங்கு கல்லால
பித்தளையா? ஓ ஓ ஆ, வெறும் புத்தர் சிலை.
உருவாக்கப்பட்ட சிலை தான்.
ஆ
மற்றது சரியா டைமண்ட் கற்கள்ன்ற மாதிரி தான் சொல்றாங்க. அது வந்து இல்லை அந்த ஏதோ டைமண்ட் வெட்டுற கல்லால தானே அந்த ஒரு கண்ணாடிக்கு வந்த சின்ன சிலை உண்டு.
ஆ ஆ ஆ
அதுன்ற விலை ஏதோ 35 லட்சம் ரூபான்னு சொல்லி ஏதோ இப்போ இந்த கூகுளில் சேஞ்ச் பண்ணி தான் சொன்னோம்.
ஆ பார்த்தீங்களா, வந்திருக்க பெருமதியானதான் வந்திருக்கு.
இப்போ
சிலையே 35 லட்சம்.
எங்களுக்கு வந்து அதை வந்து நாங்கள் சரியா கடத்தி கொண்டு போயிருக்கலாம். உங்களுக்கு அப்படியான வேலை எங்களுக்கு தேவையில்லை வேலை.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இது அரசாங்கமும் வந்து அதை வந்து எங்களோட ஒரு எதிர்ப்பா நிற்குமென்றபடியாக தான் நாங்களும் அதை விட்டு நாங்கள்
ஓ இல்லை இல்லை, கைது பண்ணுவாங்க. உண்மையாக சார், நாங்கள் சட்டப்படி போகிறது நல்லது தானே. என்ன ஓகே பரவாயில்ல. பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சிலையில் நிறைய வந்திருக்கு. அந்த சிலையில் எல்லாமே வந்து அவையில் வந்து கொண்டு போயிருக்கேன். யாருன்னு சொன்னால் கடற்படை ஆட்கள் வந்து கொண்டு போயிருக்கிறோம். முக்கியமாக இந்த மற்ற மிஞ்சின பொருட்கள்னா இந்த பொருட்கள்லாம் மிஞ்சி இருக்குது. சந்துருவானா நிறைய விஷயம் சொல்லியிருந்தார். ஆனால் இந்த சிலையை இந்த பொறுமதிகளை பற்றியும் சொல்லியிருந்தார். ஓகே, ஏன்னா எங்களுக்கே நான் அடுத்த அப்படி வரைக்கால சிலையை வச்சிருந்தேன்னு சொல்லி பெரிய பிரச்சனைகள் வரும். ஓகே, இது அடுத்த அடுத்த பொருட்கள் விரைகளை பார்ப்போம். அண்ணாட்ட ஃபோன் நம்பரை வேண்டிட்டு போகணும். அப்போ தான் அடுத்த பொருள் வந்தாலும் அன்னை கொடுத்து வரலாம். மிக்க நன்றி. என்னண்ணா ஒரு என்ன இந்த பொருள் எல்லாம் மித்தா என்ன ஒரு எவ்வளோ கிடைக்கும்?
ஆமாண்ணா. இதை ஒரு 1 லட்சம் ரூபாய் சாமான் வேற ஒன்று இருக்கிற சாமான்
விற்கணும் அதை வித்து உண்மையில எடுங்கோ.
மூங்கில்களை கொடுத்தா சும்மா.
இல்லை இந்த நீல இதுவும் வருதோ இல்லை.
இது வந்து ஒரு வருஷத்துல சரி 40 50 சொல்லி வேற இருக்கு.
இது என்ன செய்யறேன் அது?
இது அந்த விலையில கட்டி விடுற காயுமே
இதை வந்து நீங்கள் ஒன்றும் பெரிய பெரிய சொல்லப்படுத்த இல்லாதோ ஒன்றும் செய்யலாம்.
இல்லை. இது எடுக்கலாம், விலையிலே கட்டி எறிகிறதுக்கு எடுக்கலாம்.
ரைட்டு. ஆனால் மிதக்கு மேலே இது மிதவை. ஆனால் நல்ல நல்ல பார்க்குறேன். ஓகே, மிக்க நன்றி அண்ணா. பாட்டி நான் ஒரு சுற்றி பார்த்துட்டேன்.
ஓகே.
மிக்க நன்றி, மிக்க நன்றி. இனி இந்த விட மாட்டாங்க உங்களுக்கு. இப்போ என்ன காத்தடிக்கிறதோ தெரியாம அதில் சவுண்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அண்ணா என்ன பார்க்க வந்திருக்கிறீங்க?
நாங்கள் பார்க்கலாம்.
இப்போ அண்ணாக்கள்லாம் பார்க்க வந்திருக்கீங்கன்னா நிறைய பேர் வந்து வந்திருக்கிறோம். ஏன்னா இப்போ இனிதான் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அதில் வந்த பொருள் உண்டு. இது ஒரு நிமிஷம் நான் பாருங்க, இங்கே பாருங்க, இதுதான் அந்த குடை. என்னண்ணா இது? இது வந்து குடை. இங்கே இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கே பாருங்க, மியான்மர்லேயே வந்து அரச இலை தான் பாருங்க. என்ன அரச இலை மாதிரி தான் இருக்கு. இதுவும் வந்திருக்கு. ஆனால் இது கீழான் வந்து அலுமினியம் நல்லா கம்பியாக இருக்குண்ணா. அண்ணாக்கள் வந்து பார்க்க வந்து கிடக்கலாம் வீடியோ துண்டு. இந்த அண்ணாக்கள்லாம் அண்ணா முதல்ல எங்களோட வந்திருந்தவர் என்ன
ம் அது இடங்காட்ட கூடி வந்தேன்.
இடம் காட்டக்கூடிய இருந்த மிக்க நன்றி அண்ணா. உங்களை பார்த்துட்டோம்.
இந்த அங்கே இந்த சாம்பிராணி குச்சி இருந்தால் அங்கே இதுதான் அந்த குச்சி இப்படி குச்சி தான் வந்து அந்த இதில் ஒரு கல் கொஞ்சம் நல்ல வா மாதிரி பொட்டி கணக்கு கிடந்ததுல அதை எடுத்துட்டாங்க.
இஞ்சி பாருங்க. ரைட்டு.
பக்கெட்டாக கிடந்தது.
இந்த தண்ணிக்கு பட்டதில் மனம் இல்லை.
ம் ம் ம்
ஆனால் இஞ்சி பாருங்க, இஞ்சி நல்ல வடிவாக இருக்கு.
பக்கெட்டாக கிடந்தது.
சரி, இது இஞ்சி மற்ற அந்த முதலே காட்டி பம்மனை இது அந்த கடையை பெற்ற பொருட்கள் வந்து இது எல்லாம்
நீங்கள் கொஞ்சம் முந்தி வந்திருக்க முழுதா இவங்களை உடைச்சு போட்டாங்களே.
கண்டிப்பாக.
வலிதாக்கள் வந்து எல்லாம் கலட்டி போட்டு மிச்சத்தை கொடுத்துட்டு போட்டாங்க ஆக்கள்.
பார்த்தீங்கன்னா அந்த தேங்காய் வந்து நான் காட்டியிருப்பேன். அந்த தேங்காய் வந்து உரிச்சிருக்கிறாங்க. அந்த தேங்காய் அந்த சைஸ் மியான்மர் தேங்காய் இருந்தால் தேங்காய் தான் போலோட இந்த சைஸ்.
இந்த அதில் கிடக்க வேறு தேங்காய்
அண்ணா ஒண்ணா ஓடியா
தேங்காய்
இங்கே பாருங்க, ஓடியா இங்கே பாரு, இங்கே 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 தேங்காய் பாருங்க, மியான்மர் சைஸ் அல்ல.
நாங்கள் பிரிச்சு நாங்கள் இப்போ இங்கே அது விலைக்கு இப்போ
இங்கே பாருங்க, எங்கண்ட விலைக்கு இப்போ ஒரு 500 ரூபா போகும் போலோட. என்ன ஓ உண்மைதான்.
500 ரூபா போகும்.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இந்த கையில் இருக்கு உங்களுக்கு பொய்ய சின்னனா தெரியுது. இங்கே பாருங்க, நல்ல பெரிய தேங்காய். இதை உடைச்சு பாப்பா இருக்கா?
கொஞ்சோடையும் கிடக்கு அதில் கிடக்கா கொஞ்சோடையும் கிடக்கு.
உடைக்கட்டா?
இது இப்போ இளநியா இருக்கு, இளநியா இருக்கு.
இங்கே உடைப்போம் வாங்க, உடைக்கிறத எடுங்க, உடைக்கிறத எடுங்க வாங்க.
என்ன
இந்த தேங்காய் இருப்பா உடைச்சி. சாரி நன்றிண்ணா. தேங்காய் இருக்கா உடைச்சி பார்ப்போம். வெட்டுண்ணா உடைய பார்ப்போம். ஆ பிரச்சனை பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்க. ஆமாம், மியான்மர் தேங்காய் புத்தருக்கு என்ன செஞ்சு அனுப்பினாங்களோ தெரியா, நாங்கள் உடைக்கிறோம். இங்கே பாருங்க, சாரி, இங்கே பாருங்க, மணி தேங்காய் பாருங்க,
தேங்காய் உடைச்சு காடிக்கலாம்.
தேங்காய் எண்ணெய் சைஸை பாருங்க.
சாப்பிடலாம்.
இப்போ நார்மல் தேங்காய் இங்கே 200 ரூபா, கிட்டத்தட்ட இதில் பெருமதியாக 600 ரூபா 500 ரூபா அப்படி இருக்கு.
இது என்ன சைஸ்? என்ன பிரம்மாண்டமான சைஸாக இருக்கு. சாப்பிடலாமா? மியான்மர்லேருந்து வந்தது என்ன?
சாப்பிட்டு பாருங்க, சாப்பிட்டு பாருங்க.
ஆ என்ன நடந்தா நடக்கட்டும் மேடம்.
துண்டு காரதா?
ஆ
துண்டு காரது.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். இந்த இளநீ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா என்ன இல்லை செஞ்சு வந்து தெரியாப்பா. சாப்பிடுங்க. என்ன செஞ்சு வந்தது தெரியல. இளநீ மாதிரி தான் இருக்கு. மியான்மரும் சரி,
முடிய போட்டு வந்து
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா மியான்மர் தேங்காயும் சரி, எங்கிட்ட எல்லாம் ஒரே டேஸ்ட் தான்.
சாரெல்லாம் நான் தான் சாப்பிடணும். சாப்பிட்டாச்சு.
ஆனால் சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க, மக்கள் பயப்படுறாங்க.
சாப்பிட்டு பாருங்க. ஏற்கனவே சாப்பிட்டீங்களா? ஓ, இப்போ சாப்பிட்டேன்.
ஆள் பாத்தீங்களா சாப்பிட்டு காட்ட போறாரா?
காஞ்ச தேங்காய் தான் காஞ்சி போயிருக்கும்னு நினைக்கிறேன்.
என்னத்தை செய்து வச்சாங்க ஐயா? சாப்பிடுறீங்க பயம் இல்லையோ?
சரி, பயம் இல்லைண்ணா.
சரி, எங்களுக்கு ஒரு பாதி தேங்காய் ஆச்சு கிடச்சிருக்கு மகளே. இதே சந்தோஷம் தான். இது பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ சைஸ்ன்னு பார்த்தீங்க சொல்லலாம் சொல். என்ன வந்தேன்னா சோளம் பொரியும் வந்திருக்கான். வாங்க எல்லாத்தையும் போய் பார்ப்போம். இப்போ சாப்பிட்டுட்டேன். உண்மையா ஒன்றும் இல்லை, தேங்காய்க்குள்ள ஒன்றும் இல்லை. ஏன்னா கொச்சோட தானே வந்தது. சோளம் பொரி வந்தது அவன் அங்கேனா
இந்த இவர் வச்சுக்கிறார். பாப்போம்னா தேங்காய் இருக்குது. அந்த வந்த தேங்காய்
இது தேங்காய் இல்லை வழுக்கல்
வழுக்கல் மியான்மார் வழுக்கெல்லாம் நினைக்கிறீங்களா? சைஸை பார்த்தீங்களா?
சைஸை பார்த்தீங்களா?
பெரிய ஒரு சைஸ்ல இருக்கு. இந்த தேங்காய் தான் வந்திருக்கு. அதை உரிச்சு உடைச்சாச்சு.
இந்த பாருங்க
நீங்களும் கண்டீங்களா காலையில்?
சோளம் பொரி என்ன இங்கே பாருங்க. இங்கே பாருங்க,
மொழியில எழுதி இருக்கு பாருங்க. அறிவிச்சு வந்திருக்கு. சோளம் பொரி வந்திருக்கு.
இது என்ன மொழின்றதை பார்த்து சொல்லுங்க.
உங்களை ஊர் தேங்க தான் கிடக்கு. அதை பார்க்க நல்லா கிடக்கு.
ஊர்த்தங்காய் தான் இருக்கு. இப்போ நீங்க அதை உரிச்சு உடைச்சாச்சு.
இது வந்து
சாப்பிட்டோம் எல்லாம்.
உரிச்சு சாப்பிடாச்சு.
சோளப்பொரி இல்லை, இது வந்து நெல் பொரி. சாரி, இது நெல் பொரி. ஏன்னா இது நெல் பொரி இல்லை, இது நெல் பொரி பாருங்க.
பாத்தீங்கன்னா எங்களை பொரியெல்லாம் வச்சிருக்காங்க.
ஐயோ, நெல் பொரி சாப்பிடக்கூடாது, ஆனால் நெல் பொரியா இங்கே இதில் ஒன்று வெளி இருக்கு.
இது வந்து சோளம் பொரி இல்லையா, நெல்லு பொரியா?
இப்போ இதை நாங்கள் ஏலத்தில் போட போகிறோம். இதை யாரும் வேணும்னா தேவைன்னா பெற்றுக்கொள்ளலாம். சரிதானே? முதல் முறை ஏலம் வந்து ஆனால் இதுக்கு ஏலம் ப்ரைஸ் எவ்வளோ போடலாம்? ஒரு 5000 5000 5000 போடும். மியான்மருக்கு போய் நீங்கள் சோளஞ்சா இது வந்து நெல் பொரி. சாரி, மிக்க நன்றி. அட சரி, கட் பண்ணுங்க. வந்ததாம் தங்கமண்டா இங்கே வருவாங்க இப்போ. ம், இங்கே பாருங்க, இதில் ஒன்று கிடக்கணும். என்னென்ன அது? ஓகே உறவுகளே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடம் வந்து ஒரு என்னென்னு சொல்கிறது, ஒரு சுற்றுலா பயணிகள் அதிகமாக வார இடம் மாதிரி கிடக்கு. பார்வையாளர் நிறைய வந்து கொண்டே இருக்கிறாங்க. இந்த பார்வையாளர் உங்களை நான் சுற்றி காட்டியிருப்பேன், எல்லாம் காட்டிட்டு நான் என்னோட கதைச்சிருக்கிறேன். இங்கே பாருங்க, குடையை பாருங்க, இதுதான் கூட.
அப்படியே பாத்தீங்களா?
இந்த குடை வந்து நான்
இது பொத்தட்ட கூட
இந்த குடையை வந்து நான் கொண்டு போகிறதா இருக்கிறேன். பாருங்க, இப்போ கொண்டு எப்படி பிடிச்சி கொண்டு தெரியல, மழை வெயில் எனக்கு என்ன அண்ணா தந்திருக்கிறார் எனக்கு, நன்றி. ஓகே, இந்த குடையை நான் கொண்டு போகிறோம். ஐயோ வேணாம் மக்களே, அன்னிட்டே கொடுப்போம். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் தடியில் இருக்குண்ணே.
ஓ சில்ல தெரியும்.
மிக்கன் சுருக்கலாம்.
சுருக்கலாம் தான். ம்.
ஆ ரைட். நீங்கள் நாங்கள் வந்து வேணும்னா இதுக்கு அந்த இதை மாற்றி விடலாம், என்னண்ணா துணியை மாற்றி விடலாம்.
ஓ மாற்றி விடலாம்.
ஓகே அவர்களே, அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு எந்த ஒரு தேங்காய் தான் ஒன்று கொண்டு போக போகிறேன். இந்த தேங்காய் நான் கொண்டு போகிறேன். காசு கொடுக்கத்தான் வேணும். பாவங்களை அவங்க வந்ததை காசு கொடுக்கணும். ஒரு 500 கொடுத்துட்டு கொண்டு போவோம். நல்ல பெரிய தேங்காய் நிறைய இருக்குங்க. மியான்மர் தேங்காய் பார்த்தீங்களா? இங்கே அந்த இந்தியாவில் வர இங்கே இப்படி நிறைய இருக்குது. இதில் இப்போ இந்த உண்டை நான் உங்களுக்கு உடைச்சி வெட்டி சாப்பிட்டும் காட்டியிருந்தேன். அதில் ஒன்றும் இல்லை, தேங்காயில் ஒன்றும் இல்லை மக்களே. எல்லாம் அது தேங்காய் வந்து நோம்பல் இங்கே உங்களுக்கு தேங்காயும் இருக்குது. ஓகே, இந்த காலம் இதோட முடிக்கிறோம். இனி அடுத்தடுத்து என்ன படகுகள் வருது என்ன இதெல்லாம் பார்ப்போம். அடுத்ததாக வந்து நாங்கள் டைட்டானிக் மூழ்கின கப்பலை தான் போய் பார்க்க போகிறோம். பார்க்குறதா இருக்கிறோம். போய் பார்ப்போம் என்ன மக்களே. மிக்க நன்றி. நிறைய வீடியோக்கள் போட்டிருந்த நிறைய பேர் வந்திருக்கிறேன். நிறைய பேர் அதை என்னென்னு மடுக்கலையா ரெக்கார்ட். நிறைய பேர் வந்திருக்கிறேன், நிறைய பேர் காணொலி எடுத்துக்கொண்டு இருக்கிறேன், நிறைய பேர் சரினா. இப்போ நாங்கள் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு முதலாவதாக போடுறதுக்கு ட்ரை பண்ணுறதுக்காக நாங்கள் இதோட முடிச்சுக்கிறோம். ஓகே அவங்களே, பார்த்தீங்கன்னா இந்த கப்பை படகுல இருந்து கிடந்து எடுக்கப்பட்ட பொருட்கள் வந்து இங்கே பாருங்க. இந்த குவளையை கிடைஞ்சதா?
எல்லாம் வந்துச்சோ.
ஆ ரைட் ரைட்.
குடையல் சிறுவங்கள்,
என்னென்ன வந்தது அண்ணா இதில்?
இந்த பூச்சாடிகள், இந்த பூச்சாடி இதுகள், இது குடையெல்லாம் சிறுவம் எல்லாம் வந்துச்சு.
ஆ ஆ
கண்ணாடியில் போட்டு வச்சு.
இந்த
ஓ ரெஜிவம் வந்துச்சு. ஹோட்டல் முள்ளரி ஹோட்டல் ஒன்று வரும். எல்லாம் நீட்டாக சோடிச்சு லைட்லாம் போட்டு எல்லாம் வந்துச்சு. ஓ பொழு இவ்வளோதான் மிஞ்சின போறையில் சுருவம் எல்லாம் வருதாங்கனே பெரிய ஐயா வந்து எல்லாம் கொண்டு விட்டாரு.
மிஞ்சின பொருள்னா இவ்வளோதான்.
வேனில் வந்து எங்களுக்கு தந்தது மூங்கில்கள், ரஜி பொங்கல், பூச்சாடியெல்லாம் தந்தது.
ஆ ஆ
சின்ன எடுக்க சொல்லி. ஓ சின்ன சின்ன கோப்பி ரேர்கள், சின்ன பேசன். ஓ
இந்த பாருங்க, பெஸ்ட் 3 in 1 instant
ஓ
கோட்படையிலங்க இல்லை வந்து அந்த இது இதெல்லாம் வந்து அது அந்த இது வந்து ஓ இது வந்து
போட் பிள்ளைகளோ. ஓ எல்லாம் வந்து ஜலாம் கொண்டு போனாங்க கலட்டி கொண்டு. ஓ ஓ அது அதில் வந்துச்சு கட்டோட்டில் ஓ
கட்டோட்டு வந்தல தமிழ்
தேங்காய் வந்துருக்கு.
கொஞ்சம் பெரிய தேங்காய் வந்துச்சு. இந்த பெரிய தேங்காய் வந்துச்சு தேங்காய்.
கட்டோட்டே கொண்டு வந்தாங்க.
ஓ ஓ இதுவும் வந்துச்சு உள்ளுக்க.
இந்த தேங்காய் வந்தானே
ஓ குத்து விளக்குகள், குத்து விளக்கெல்லாம் வந்துச்சோ.
மியான்மர் தும்முத்தறியை கொண்டு போறீங்களா? இதான் மியான்மர் தும்முத்தறியம்மா.
அந்த கொடியெல்லாம் வந்து திறப்பாளுகள்
இது வந்து வித்தியாசமா இருக்கு. என்ன இது வந்து அந்த இதில் செய்கிறது தான். இது அந்த இட்டப்பை இருக்குல்ல, இட்டப்பை
உரப்பையோ பூட்டுறது உள்ளுக்க பூட்டுறதுக்கு அதில் நீட்டாக தான் வந்துச்சு.
கணக்கு என்ன நீட்டாக இருக்கு. பாய்க்கலாம் என்ன அந்த இதை பாருங்க.
பாய்க்கலாமோ? வேறு அந்த கொடிக்கெல்லாம் அந்த கொடி.
கொடிகள் இதுகள் எல்லாமே என்ன இது பாருங்க.
ஓ
இதெல்லாம் வந்து இப்போ வந்து உடைக்கப்பட்டிருக்கு. உடைக்கப்படையில அதை வந்து நீங்கள் கலட்டி இருக்கீங்க ஃபுல்லாக.
கலட்டி வச்சிருக்கு நாங்களோ.
ஆ ரைட்.
இதெல்லாம் வந்துச்சு. இது மேலே.
இது மேலே வந்தது.
ஓ மேலே வீடு மாதிரி.
ஆ ரைட். அஞ்சு இதெல்லாம் வந்து
இந்த கொடி, இந்த கொடி இருக்குல்ல, கொடியெல்லாம் அப்படியே நேர நேரம் அப்படி வந்துச்சு, கட்டி வந்துச்சோ.
ஆ ஆ ஆ ரைட். இந்த பாருங்க, இது வந்து பௌத்த கொடி. ஏன்னா
ஓ பவத்த கொடியோ
மியான்மர்லேயும் பௌத்த கொடி இப்படி தான் இருக்கு.
இப்படி தான் கிடக்கு.
ம் சரி சரி சரி. இந்தானே அந்த முங்கு.
இதுக்கெல்லாம்
ஆனால் இதை வந்து நல்ல இதாக செஞ்சுருக்காங்களே.
ஓ நீட்டாக பெயிண்டெல்லாம் அடிச்சு இப்படியெல்லாம் மானிங்கெல்லாம் வச்சு அடிச்சு நீட்டாக வந்துச்சோ.
ம் அதே இருக்கு, எனக்கு பார்க்க ஆசையாக இருக்கு.
பார்க்க ஆசையாக தான் கிடந்துச்சு.
இந்த பழையெல்லாம் விற்கலாம் தானே?
ஓ பல விலையாக விற்கலாம். பர இது வந்துச்சு, அந்த இது போட் மாதிரி பேனர் பேனர் இந்த பேனர் வந்துச்சோ.
பேனரை பார்ப்போம்.
பேனர்
பேனரில் எனக்கு மொழி தெரியும். எனக்கு இந்த மொழியை காட்டுங்க. இந்த பாருங்க, இதான் வந்து
இந்த பேனர் வந்துச்சு. பேனர் பேனர் ஆணையெல்லாம் அடிச்சு நீட்டாக வந்துச்சு.
ஆ ரைட்டு. இங்கே பாருங்க, இதை வெளியிருக்கேன்னு அதில். நன்றி நன்றி, மிக்க நன்றி. அப்போ இவ்வளோதான் மிஞ்சி இருக்கு.
அவ்வளோதான் மிஞ்சி இருக்கு எல்லாம்.
பார்த்தீங்களா, படகுலேருந்து மிஞ்சப்பட்ட பொருட்கள் வந்து இவ்வளவுதான். பார்த்தீங்களா, இதுகளை வித்தாராய்ச்சி பார்த்து கிடைக்கும் மேலே.
இந்த திறப்பால் போய் கொண்டு வாங்க.
எனக்கு ஒரு தேங்காய் தாங்க.
திறப்பால் வந்தது, திறப்பால் தேங்காயல்.
ஆ தேங்காய் தான் கட்டி கிடக்க. நான் இங்கே தேங்காய் வைக்கிறேன்.
ஓ நான் நீட்டாக தான் வந்துச்சுடா, நீட்டாக சோடிச்சு. இந்த மேசை ஸ்டூல் மாதிரி கிடக்குதுல்ல அந்த மேசை.
ஆ ரைட், இதுவும் வந்தா.
ஓ இந்த மேசை வந்துச்சோ, மேசையோ.
ஏன்னா எனக்கு இந்த ரெஜிபம் இது ஒன்று கிடைச்சா கொண்டு போய் நீந்தி பழகலாம்.
ஓ சின்ன பிள்ளைகளே இதெல்லாம் இந்த ரெண்டு ஒரு ரெண்டு பாவம் இந்த வட்டத்தில் வச்சு காட்டி போட்டு இது பழகலாம் சின்ன பிள்ளைகளோ.
ஓ பிரியோசனம்.
இதுதான் பெரிய.
நன்றி நன்றி. மஞ்சள் சட்டை பாருங்க. மஞ்சள் சட்டைண்ணா கொஞ்சம் கதையண்ணா கொஞ்சம் கதைச்சிட்டேன். கொஞ்சம் அடுத்து எனக்கு வீடியோஸ் தேவையில்லை ஒன்றும் கதைங்க. ரைட், இங்கே வாங்க. என்ன கதை நீங்கள் தான் கண்டது? இங்கே வாங்க மாயோ.
இந்த வந்து வீடு ஒரு கடலில் வந்து ஒரு இயற்கை அனர்த்தத்துக்களாக வந்து இந்த இது வந்து ஜப்பானில் எல்லா இடமும் இந்த இதில் வந்து 3-4 குடும்பம் இதுலேயே வாழ்கிறது. இதற்கு இப்போ வந்து இயற்கை அனர்த்தத்துக்காக கடலில் வந்து இந்த இதில் வந்து மக்கள் இருக்கிறது.
இது என்னன்னு புரியலை எனக்கு. இது வந்து பாரு என்ன சொல்ற, ஒரு நீதிக்காக விட்டதான்னு தானே சொல்லியிருந்தாங்க.
இல்லை அப்படியாண்டு இல்லை அப்படி இது வந்து இதில் வந்து மக்களும் இருக்கு, மக்களும் வரலாம்.
அப்படி இல்லையா? இந்த இந்த படகுல வந்து மக்கள் வாழுவினம். அப்போ மக்களுங்க
நாங்கள் இதுக்கு 2003 2000 ஆண்டு இதில் வந்து 3 மக்கள் கோரி அடியில் இருந்தால் அந்த கோரி அடியில் ஒதுங்கினவை. அந்த 3 மக்களும் இந்த படகுலாம் வந்தது.
இந்த படகுல
ஓ தாய் சிவப்பன் புள்ளியல் இந்த படகு. அப்போ தடித்தவரை இது வந்து இயற்கை அனர்த்தங்களுக்காக இந்த கடலில் வந்து இந்த வீடை கட்டுவாங்க.
இந்த
வீடுன்னா அது ஒரு நல்ல ஒரு அழகான வீடாக வந்தது. ஆனால் நாங்கள் தான் இந்த வீட்டை வந்து இராணுவத்திட்டே காட்டு போலீஸ் எல்லாரும் சேர்ந்து தான் இந்த படகை உடைச்சினாங்க. அவை இந்த அரசாங்க சொத்தெல்லாம் உடமையில கொடுத்துட்டு மக்களுக்கு தர வேண்டியதை தந்துடுறாங்க. சரி,
மிஞ்சிற பாவங்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளும்.
மக்களுக்கு தந்துருக்கோம். சரி, வணக்கம்.
சரி அண்ணா, மிக்க நன்றி அண்ணா. அண்ணா இந்த பேர் வந்து குமார்.
வணக்கம். என்ன குமார்? ஓ.
மக்கள் நன்றி உறவுகளே. ஓகே உறவுகளே, இந்த மியன்மார் படகுகள் வந்து வாரதும் அகதிகள் வாரதும் வந்து இப்போ யாழ்ப்பாணத்தில் வந்து முக்கியமாக வந்து வடமாநிலத்தில் வந்து அதிகமாக இருக்குது. இப்படியான காணொலிகள் வந்து நான் அடிக்கடி தந்து கொண்டிருப்பேன். மறக்காம இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சி அந்த லைக் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை வந்து மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்க. அப்போ தான் வந்து நாங்கள் ஏதாச்சும் தப்பு விட்டுருந்தோம்னா அடுத்த கட்டம் வந்து திருத்திக்கிறதுக்கு எதுவாக இருக்கும். ஓகே உறவுகளே, அடுத்த நாள் சந்திக்கிறோம்.